இவங்களுக்கு வாழ்க்கையில பரக்கத் இல்ல. என்ன இல்ல? வாழ்க்கையில பரக்கத் இல்ல. பரக்கத் யாருக்கு? ராவுக்கு நேரத்தோட தூங்குறவங்களுக்கு. நேரத்தோட வீடு அடங்கணும்டா நிக்கா தேவை. விளங்குங்க வாப்பமார், விளங்குங்க. முதலாவது வாலிபர்களுடைய வாப்பமார் விளங்குங்க. வயசு வந்தா முடிச்சு கொடுங்க. உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, ஊடூட கஸ்ட் செய்வாங்க, போய் சொல்லுவாங்க, ஜவ்விஜு அப்னாக்கும் வலா தஹ்மிலு ஆசாமஹும். நீங்க உங்களோட ஆம்பளை புள்ளையில நிக்கா செஞ்சு வைங்க, அவங்களோட பாவத்தை நீங்க சுமக்க வானாண்டுவாங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மவுலித லஹு வலதுன் ஃபல்யுஹ்சின் இஸ்மஹு வஅதிபுஹு ஃபைதா பலக ஃபல்யுஸவ்விஜுஹு ஃபஇன் பலக வலம் யுஸவ்விஜுஹு ஃபஅஸாப இஸ்மன் ஃபஇன்னமா இஸ்முஹு லிஅபீஹி. யாருக்காவது ஒரு குழந்தை கிடைச்சா முதலாவது அழகான பேர் வைங்க. அழகான பேருண்டா அழகான அர்த்தமுள்ள பேர், நபிமார்களுடைய சஹாபாக்களுடைய பேர், நல்ல அர்த்தமுள்ள பேர், துஆவுக்குரிய பேர். என்ற பேர் அடிக்கடி கூப்பிடப்படும், அது அந்த துஆவாக அந்த பிள்ளைக்கு கபூல் ஆகும். இது இந்த வாய்க்கு என்ன நல்ல ரசனையான பேர், சும்மா மருஷ் கிருஷ்ணன் பேர் இன்னைக்கு ஆட்களுக்கு. அர்த்தத்தை பார்த்தா எங்கேயோ ஒரு முசீபத் ஆயிக்கும், அது அந்த புள்ளையில பிரதிபலிச்சு கொண்டிருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபல்யுஹ்சின் இஸ்மா, அதுல அழகான பேர் வைங்க, வஅதிபுஹு, அதபொழுக்கமா வளர்த்தெடுங்க. ஃபைதா பலக ஃபல்யுஸவ்விஜுஹு, பருவ வயசு வந்தா திருமணம் செஞ்சு வைங்க. இன்னைக்கு எத்தனையோ குமரிகளோட வாழ்க்கை வீணாய் கொண்டிருக்கு. வயசுல முடிச்சு கொடுக்க இருந்துச்சு, முடிச்சு கொடுக்கறல்ல. இவர் பண்டித்தை மாதிரி இவர் ரஸாக் ஆகுற நல்ல அழகான வாட்ட சாட்டமான வாக்குல இருக்கும் ஒரு 16 17 வயசுல, இன்னும் வயசு இல்ல, இன்னும் சரியில்லை, இப்ப நிக்கா செஞ்சு வைக்கப்படாது. இவர் துனியாவுக்கு சட்டம் செலுத்த போற. 20 22 ஆக போல இந்த சைஸ்ல நிக்குது மகள். எத்தனை கேஸ் தெரியுமா? ஏண்டா வீட்டுல ஈந்தி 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 விரக்தியாகி ஒரு ஜாதி இந்த சைக்கோ ஆய் பட்டத்தை பார்த்து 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 உள்ள நாசமாய் நாசமா போனதுக்கு போற இவர் பொன் தேடுற, மாப்பிள்ளை தேடுற. அதுக்கு போற ஊட்ட கெட்டி வீட்டுக்கு மாப்பிள்ளை தேடுற, மகளுக்கு மாப்பிள்ளை இல்ல. நிறைய பேர் பொண்ணு எடுக்கிற கல்புக்கு சட்டிஸ் இல்ல, ஆனா ஊடு சட்டிஸ். என்ன சட்டிஸ்? ஊடு சட்டிஸ். அப்படி இல்லைண்டா வாகனம் சட்டிஸ், இல்லண்டா குடுக்கிற பகா சட்டிஸ். வாங்கினா இவளோட வாழ்வாளா? ஒரு மாசம் 2 மாசம் அதுக்கு போறோம் என்னத்தையோ கதை.
நீங்க உங்களோட பொம்பளை பிள்ளைகள்கிட்ட பேசிக்கா உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கு? மனம் திறந்து பேசுறதுக்கு மனம் திறந்து பழகியிருந்தா தானே. மனம் திறந்து அந்த பிள்ளைகளோட தன்மையை அறியறதுக்கு வாழ்க்கையில மனம் திறந்து பழகியிருந்தா தானே. எங்கேயாலும் போற யாரையாவது புடிச்சு கட்டி வைக்கிற, அதுக்கு பிறகு வாழ்க்கையில பட்டு மாள்ற. அப்படியான ஆட்களா பிள்ளைகள் ஆக்கவானோ. வயசு வந்தா திருமணம் செஞ்சு வைங்க. ஃபைதா பலக ஃபல்யுஸவ்விஜ்ஹு, பருவ வயசு வந்தா திருமணம் செய்து வையுங்கள். ஃபைன் பலக வலம் யுஸவ்விஜ்ஹு, பருவ வயசு வந்தும் நீங்க திருமணம் செஞ்சு வைக்கலண்டா, ஃபஅஸாப இஸ்மன், ஏதாவது ஒரு பாவம் நடந்தா, ஃபைன்னமா இஸ்முஹு லி அபீஹி, அதுல ஒரு முழு பங்கு வாப்பாக்கும் சேரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதனாலதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கஷ்டம் செஞ்சு சொல்லுவாங்க, நீங்க உங்களோட பொம்பளை புள்ளையில நிக்கா செஞ்சு வைங்க, அவங்களோட வயசு வந்த ஆம்பளை புள்ளையில நிக்கா செஞ்சு வைங்க, அவங்களோட பாவத்தை நீங்க சுமக்காதீங்க.